சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். omsairam. என் அன்பு குழந்தையே, சந்தோஷமான செய்தி தான் இந்த செய்தி. உன் காதில் என்று நீ வாங்குகிறாயோ அதே நாள் உனக்கு ஒரு நல்லது நடக்கும். இதில் என் மேல் நம்பிக்கை இருந்தால் முழுமையாக கேள். இத்தனை காலம் காத்திருந்த பொருள் உன் கையில் கிடைக்கும். அது இந்த தருணத்திற்காகத்தான் நீ காத்திருந்தாய். உன் முகத்தில் புன்னகையை பார்க்க நான் காத்திருக்கிறேன். இந்த சாயப்பாவை விடாப்பிடியாக பிடித்து கொண்டு உள்ளாய். பிறகு ஏன் உனக்கு மனக்குழப்பம்? உன்னை நான் சோதிப்பேன், ஆனால் உன்னை கைவிட மாட்டேன். உனக்கான தேவைகளை நான் அள்ளித்தரத்தான் போகிறேன். என் குழந்தைக்கு அதற்கான தகுதியை நீ பெற வேண்டும் அல்லவா? அதனால் நான் இந்த பரீட்சையை நான் உனக்கு வைத்தேன். மனம் உனக்கு காயமும் பட்டது. மனம் கலங்காது. எல்லாம் சாய்பாபாவின் லீலைதான். அனைத்தையும் உணர்ந்து அமைதிக்குள். உன் வாழ்க்கையில் ஏற்பட்ட தடைகள் எல்லாம் அகன்றுவிடும். இனி உன் வாழ்க்கை பிரகாசத்தை நோக்கி பயணிக்கும். ஒவ்வொரு நாளும் உனக்கு இன்பமாகவே இருக்கும். ஒவ்வொன்றாக நிறைவேற்றி தரப்போகிறேன். நீ நம்பிக்கையோடு முயற்சி செய். எல்லாம் உனக்கு நல்லதாகவே நடக்கும். இதை கேட்கும் நாள் உனக்கு தடைகள் நீங்கிவிடும். உன் வெற்றி உன் வசமாகும். நீ எடுத்து வைக்கும் சின்ன காரியங்கள் விட பெரிய பெரிய காரியம் வரை எல்லாம் உனக்கு வெற்றியை மட்டுமே தரும். சுப வாக்கை ஆரம்பிக்கும் நான் உன் கூடவே இருப்பேன். omsairam. நன்றி, வணக்கம்.